Hello மக்களே, வணக்கம், குட் ஆஃப்டர்நூன். இன்றைக்கி நம்ம வந்துட்டு Kandhakottam முருகர் கோயில் போக போகிறோங்க. Kandhakottam முருகர் கோயில் வந்துட்டு பாரிஸ் கார்னரில் இருக்குது. இங்கேருந்து வந்துட்டு ஒரு 42 கிலோமீட்டர்ஸ் தூரங்க. நான் இப்போ வந்து கேளம்பாக்கம் கிட்டே இருக்கேன். ஸோ இங்கேருந்து வந்துட்டு நம்ம பஸ்ஸில் போக போகிறோம். ஸோ எதர் பிராட்வே பஸ் பிடிச்சிட்டு பிராட்வேல இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸ் வாக்கு. அப்படி இல்லைனா இங்கேருந்து தாம்பரம் போயிட்டு தாம்பரத்துலேருந்து வந்து ட்ரெயின் பிடிச்சி ஃபோர்த்து ஸ்டேஷன் போகணும். ஃபோர்த்து ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து இறங்குனீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் வாக்கு. ஸோ எந்த பஸ் வருதுன்னு பார்க்கலாம். தாம்பரம் பஸ் வந்தால் தாம்பரம் போயிட்டு அங்கேருந்து ட்ரெயினில் போகலாம். இல்லைனா பிராட்வே பஸ் வந்ததுன்னா வந்துட்டு பிராட்வே போயிட்டு அங்கேருந்து டேரெக்டாக வாக் பண்ணி போயிடலாம். வாங்க மக்களே, இப்போ வந்து நம்ம Kandhakottam முருகர் கோயில் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணலாம். இப்போ அப்படியே பஸ் ஸ்டாப்புக்கு வாக் பண்ணி போயின்னு இருக்கோம் மக்களே. பஸ் ஸ்டாப்பில் போயிட்டு நம்ம எந்த பஸ் வருதுன்னு பார்க்கலாம். தாம்பரம் பஸ் வருதுன்னா இல்லை பிராட்வே பஸ் வருதா பார்க்கலாம். பிராட்வே பஸ் தாங்க வருது. ஸோ டேரெக்டாக நம்ம இங்கேருந்து 102X Broadway போயிட்டு அங்கேருந்து நம்ம அப்படியே வாக் பண்ணி போகலாம். பஸ் வருது, ஏறலாம். தாம்பரம் பஸ் வந்து தாங்க வந்தது. ஸோ இப்போ தாம்பரம் பஸ்ஸில் ஏறிட்டோம் நம்ம. ஸோ தாம்பரம் போயிட்டு அங்கேருந்து நம்ம ட்ரெயினில் போகணும். இன்னொரு ட்ரெயின் பிடிச்சி ஃபோர்த்துக்கு போகணும் நம்ம. தாம்பரமில் வந்து இறங்கிட்டோங்க. தாம்பரம் பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு இங்கேருந்து வந்துட்டு இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே வாக் பண்ணி போகலாம் வாங்க.
ட்ரெயினில் வந்து ஏறியாச்சு, மக்களே. ஃபோர்ட்டுக்கு ட்ரெயின். இங்கேருந்து 10 ருபீஸ் டிக்கெட் வாங்கியாச்சு. ட்ரெயினில் வந்து என்ன எடுக்க போகிறாங்கன்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஃபோர்ட் ஸ்டேஷன் வந்துட்டு இங்கேருந்து வந்துட்டு ஒரு 16 ஸ்டாப்ஸுங்க. தாம்பரத்துலேருந்து வந்துட்டு ஒரு 16 ஸ்டாப்ஸு. ஸோ அரௌண்டு 40 மினிட்ஸ் ஆகுங்க இங்கேருந்து ட்ராவல் பண்ணி நம்ம ஃபோர்ட் ஸ்டேஷன் போகிறதுக்கு. ஃபோர்ட் ஸ்டேஷனில் இறங்கிட்டு அங்கேருந்து வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் வாக்கு நம்ம வந்துட்டு Kandhakottam கோயில் போகிறதுக்கு. ஸோ இங்கேருந்து ஒரு 1 ஹவரில் இப்போ ரீச் ஆகிடலாம்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அப்படியே வெளியில் வந்துட்டு நடந்து போயின்னு இருக்கோம் மக்களே. கந்தக்கோட்டம்க்கு இங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸ் வாக் தான் இங்கேருந்து. ஸோ அப்படியே வாக் பண்ணி போயின்னு இருக்கோம். இப்போது மணி 3 ஆகுதுங்க. ஆனால் செம்மையாக இருக்குது, வெயில் அடிச்சுட்டு இருக்கு, பட்டையை கிளப்புது. பட் அந்த அளவுக்கு ஒன்றும் வேர்க்கலை. பட் ஓகே, வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. இது வந்து இந்த தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ரோடுங்க. இந்த ரோடு வந்துட்டு அப்படியே அந்த ஸ்டேஷன் ஒட்டியே இருக்குது. ஸோ இந்த ரோடில் நீங்கள் அப்படியே வாக் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் வாக்கில் வந்துட்டு நம்ம Kandhakottam கோயில் போயிடலாம்.
அப்படியே இந்த ரோடு வந்துட்டு ராசப்பா செட்டி ஸ்ட்ரீட்டில் போய் ஜாயின் ஆகுதுங்க. அந்த ரோட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு 200 மீட்டர்ஸில் நைனியப்பா ஸ்ட்ரீட்டில் வந்துட்டு நம்ம லெஃப்ட் எடுக்கணும். லெஃப்ட் எடுத்து ஒரு 200 மீட்டர்ஸ் வாக் பண்ணோன்னா நம்ம கோயில் வந்துடும். செம்ம ஜே ஜே ஜேன்னு இருக்குங்க. செம்ம ஹெவிலி பாப்புலேட்டட் ஏரியா இது. ரெண்டு சைடும் செம்ம கடைங்க, ஃபுல்லாக கடைங்க, ஜே ஜே ஜேன்னு இருக்குங்க. Park town, Nainiyappa Nayakkan street. நம்ம லெஃப்ட்டு திரும்பிட்டோம் தெரியாமல், ரைட்டு திரும்பினோன்னா கோயில் இருக்குங்க. கோயில் வந்து ரீச் ஆகிட்டோம். வாங்க உள்ளே போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம்.
சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டோம் மக்களே. ரொம்ப அருமையாக இருந்தது சுவாமி தரிசனம். இந்த கோவிலை வந்துட்டு Kandhakottam னு சொல்லுவாங்க, கந்தசுவாமி கோயில்னு கூட சொல்லுவாங்க மக்களே. ஸோ இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பாரிஸ் கார்னரில் இருக்குது. முன்னாடி வந்துட்டு இந்த இடத்த வந்துட்டு ஜார்ஜ் டவுன்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் வந்துட்டு ரொம்ப பழமை வாய்ந்த கோவிலுங்க. இது வந்துட்டு 1670 வந்துட்டு கட்டப்பட்ட கோயில். ஒரிஜினலாக வந்துட்டு மாரி செட்டியாருன்றவரை வந்துட்டு இந்த கோயிலை ஒரிஜினலாக கட்டினது. அதுக்கப்புறம் வந்துட்டு 1800 வந்துட்டு இந்த கோயிலை வந்துட்டு திருப்பி கட்டி ரெனோவேட் பண்ணாங்க அதுக்கப்புறம். ஸோ ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயிலுங்க. இந்த கோவிலில் இருக்கிற விக்கிரகம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 2 ஃபீட் டாலுங்க முருகருங்க. இந்த முருகரோட சிலையை வந்து பார்த்திங்கன்னா வந்து திருப்போரூர்லேருந்து குளத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த சிலைங்க இது. ஸோ அதனால் வந்துட்டு திருப்போரூர் முருகர் கோயில் இருக்குல்ல OMRல, அங்கே கோவில் குளத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த சிலை தான் வந்துட்டு இந்த கோவிலில் வந்துட்டு மூலவர் வந்துட்டு இது முருகர். ஸோ வந்துட்டு அதனால் ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில் தான். ஸோ ரொம்ப அருமையாக நம்ம சுவாமி தரிசனம் பண்ணிட்டோம். நம்ம இப்போ இங்கேருந்து கிளம்பலாம் மக்களே. ஸோ மக்களே அப்படியே கிளம்புறோம் நம்ம. எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் மக்களே. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள் மக்களே. ஸோ கூடி சீக்கிரம் எல்லாரையும் இன்னொரு ஒரு வீடியோவில் நான் உங்களை எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். Until then bye.